நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 9/2/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம், அதாவது சித்திரை சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. ராசியை குரு பார்க்கிறார், ராசிநாதனை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். அப்போது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்கும். நினச்சதை சாதிக்க முடியும், சாதனை புரியக்கூடிய ஒரு வாரம். அதாவது ராசியை குரு பார்த்தார்னா தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு சில பொறுப்புகளை கௌரவ பதவியில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மிக மிக ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய, மற்றவர்களால் மதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படி இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தை கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். பாருங்கள், 7ல் குரு இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் ஆதரவுன்னு சொல்லணும். ஆனால் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க. மற்றவங்க குடும்பத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நண்பர்கள், இவங்களால் சில ஏதாவது பிரச்சனைகள் வரும். குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் வாக்கினில் எச்சரிக்கை தேவை. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு அல்லது ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ், வைரம், தங்கம் போன்ற ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி தரக்கூடிய அமைப்பு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அதாவது கேமராவுக்கு பின்னால் இயங்கக்கூடியவர்கள், கேமராவுக்கு முன்னால் செயல்படக்கூடியவர்கள், நடிக்கக்கூடியவர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. 4ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் உச்ச நிலையில் இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். ஏதாவது ஒரு இடத்த உங்கள் பேரில் ரீச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பூமிக்காரகன், அதுவும் 4ஆம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதனால் சொத்து பத்து விஷயங்கள், வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை ஃப்ளாட் வாங்கிறது, இப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு இறங்கி செயல்படுவீங்க. வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். 5ஆம் இடத்தில் சனி, புண்ணிய சனின்னு சொல்லணும். சின்ன லேட் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய ஃபேக்ட்ரி கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. அப்போது அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களிலிருந்து முதலாளிகள் வரை எல்லோருக்குமே சிறப்பான ஒரு வாரம். கடவுளுடைய அனுகிரகம் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார். எங்கே போனாலும் வெற்றி. வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருந்து வெற்றி ஒன்றே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிலே குறிப்பாக இந்த இளைஞர்கள் எந்த அவங்களுடைய தேடல்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். அவங்க வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, போட்டி பந்தயங்கள் எது இருந்தாலும் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய, சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். 7ஆம் இடத்தில் குரு பகவான் ராசியை பார்க்கிறார். அதனால் திருமண வயதில் இருக்கும் இந்த துலா ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. 11ஆம் இடம் குரு பார்க்குறாருன்னு சொன்னால் லாபம் நிறைய வரும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வாரம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. நிர்வாகத்தில் நல்ல பேர், மேலதிகாரி சக ஊழியருடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். மன நிம்மதியோடு வேலை பார்த்து சந்தோஷமாக வீடு திரும்பக்கூடிய ஒரு வாரம். 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதாவது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது 11 குரு பார்ப்பதால். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் அருமையான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.